வடசென்னையில் கிறிஸ்துமஸ் மெகா கேரல் பவனி சுமார் ஐந்தாயிரம் பேர் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து நடனமாடி தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்து பேரணியாக சென்றனர். அமைச்சர் மனோ தங்கராஜ் குதிரை வண்டியில் பேரணியில் பங்கேற்பு. வடசென்னையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு அனைத்திந்திய கிறிஸ்துவ சபைகளின் கூட்டமைப்பு சார்பில் ஐந்தாயிரம் கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் பங்கேற்ற கேரல் பவனி பேரணி நடைபெற்றது. சென்னை மின்ட் பகுதி மூலக்கொத்தளம் பகுதியில் இருந்து வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உள்ள சர்ச் வரை இந்த பேரணி நடந்தது. அனைத்திந்திய ஏஐசிசியின் கிறிஸ்துவ சபைகளின் கூட்டமைப்பின் தலைவர் பிஷப் டாக்டர் பி. மோகன்தாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர், பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆகியோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் இயேசு அழைக்கிறார் அமைப்பு சார்பில் சாமுவேல் பால் தினகரன், அனைத்திந்திய கிறிஸ்துவ சபைகளின் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ஜான் எப். காலேப், துணைத் தலைவர் பிரின்ஸ்லி மோகன்தாஸ் மற்றும் டி எஸ் குழுமத்தைச் சேர்ந்த டி எஸ் சவுந்தரபாண்டியன் ஆகியோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் மனோ தங்கராஜ் மற்றும் ஜீசஸ் கால்ஸ் அமைப்பைச் சேர்ந்த சாமுவேல் பால் தினகரன் ஆகியோர் கொடியசைத்து வைத்து பேரணியை துவக்கி வைத்தனர். பேரணியில் அமைச்சர் மனோ தங்கராஜ் குதிரை வண்டியில் பயணம் செய்தபடி பங்கேற்றார். இதில் சுமார் ஐந்தாயிரம் பேர் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து நடனமாடி தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு பேரணியாக சென்றனர்.